உதயநிதிக்கு ஒரு ஷாக். நிவேதா பெத்துராஜ், சவுக்கு சங்கர் சொன்னார், 50 கோடிக்கு துபாயில் நிவேதா பெத்துராஜுக்கு உதயநிதி இது வாங்கி கொடுத்துட்டார், பங்களானார். எவரும் உதயநிதியும் பெத்துராஜும் அப்படியே க்ளோஸாக பேசின வீடியோலாம் நிறையா வந்தது. அதனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா அவருக்கும் காதலுக்கும் ராசி இல்லைன்னு நினைக்கிறேன், சினிமா காதலுக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ உதயநிதி முதல்ல பார்த்தீங்கன்னா ஒரு சினிமா நடிகை காதலிச்சு தான் பாலிடாலாம் குடித்தாருன்னு செய்தி வந்தது. அப்புறம் ஒரு சினிமா நடிகை பாடகியை காதலிச்சாருன்னு அந்த அம்மா சிகரெட்டால் சுட்டார் இதுன்னு அதுவும் போச்சு. அதுக்கப்புறம் இந்த ரெட்டி, ஸ்ரீ ரெட்டி, அவங்க என்ன இந்த விஷாலும் இவருங்க ஒரு இவரும் என்ன கூட்டிகிட்டு போய் க்ரீன் பார்க் ஹோட்டலில் சினிமாவில் சான்ஸ் ஒருத்தர் நான் ஏமாற்றி என்னை கெடுத்தாங்கன்னு அவங்களும் சொன்னாங்க. இப்போ நான் ரொம்ப நம்பியிருந்த நிவேதா பெத்துராஜ் யாரை கல்யாணம் பண்ண போகிறோன்னு சொல்லி அவருடைய ஃபோட்டோவையும் இவங்க ஃபோட்டோவையும் சேர்த்து சமூக வலைதளங்கள்லாம் போட்டாங்க. அதனால் கூடிய சீக்கிரம் அவங்க சொல்கிறபடி நிவேதா பெத்துராஜ் இன்னொருத்தரை கல்யாணம் பண்ணிட்டு போக போகிறாங்க. உதயநிதி இந்த ஜோடியை மாற்றுறது தான் வழி அப்படிங்கிறது வந்து இந்த படம் வந்ததுனால இதை செய்தியாக பேசுகிறோம், இல்லைன்னா இது பேசக்கூடிய செய்தி இல்லை. நிவேதா பெத்துராஜ் அவருடைய காதலர்களோட ஃபோட்டோ போட்டாங்க, அதனால் இது ஏற்கனவே நிவேதா பெத்துராஜை பற்றி ஒருத்தர் சொன்னார், 50 கோடி பங்களா வாங்கி கொடுத்தாரு. அதனால் இது பேசும் செய்தியாகி கொண்டிருக்கிறது. இன்றைக்கி ட்விட்டர் இதில் இன்ஸ்டாகிராம் ட்விட்டர்லாம் வைரலாக இருக்குது. அதை உங்களுக்கு சொல்லணும் என்பதற்காக இந்த செய்தியையும் பதிவு செய்ய விரும்புகிறேன். அடுத்தது நம்ம ராகுல் காந்தி 4300 கோடி bjp சில அரசியல் கட்சிகள் நன்கொடை வாங்கியிருக்காங்கங்கிறார். குஜராத்தில் இருக்கிற சில அரசியல் கட்சிகள், bjp தான் சொல்கிறார், 4300 கோடி அப்படிங்கிறது. அரசியல் கட்சிகள் பூரா அயோக்கியத்தனமும் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ராகுல் காந்தி கட்சியை காங்கிரஸ் பண்ணாத அயோக்கியத்தனமாக? ராகுல் காந்திக்கு என்ன சொல்கிறேன், இங்கிலாந்தில் இருக்கக்கூடிய கம்பெனி வேதாந்தா குரூப்பில் எத்தனாயிரம் கோடி லஞ்சம் நீங்கள் தேர்தல் நன்கொடையாக வாங்கினீங்க சொல்லுங்கள். இங்கே இந்தியாவில் இருக்கக்கூடிய பணக்காரர்கள் உள்ள கார்ப்பரேட்டுக்கிட்ட பாண்டுங்கிற பேரில் எத்தனை ஆயிரக்கணக்கான கோடி நீங்கள் வந்து தேர்தல் நன்கொடை வாங்கினீங்க சொல்லுங்கள். சைனாவிடமிருந்து நீங்கள் தேர்தல் நன்கொடைக்காக பணம் வாங்கியதாக சமீபத்தில் செய்தி வந்ததே, அதுக்கு ராகுல் காந்தியுடைய இது என்ன பதில் என்ன? உங்கள் இவர் இருக்கார் stalin, அவர் தேர்தல் நன்கொடையாக கூட்டணி கட்சிகளுக்கு பூரா பணம் கொடுத்தாருன்னு கம்யூனிஸ்ட்டு பொதுச் செயலாளர் ஒத்துக்கிட்டாரு. எங்களுக்கு மட்டுமா 50 கோடி கொடுத்தாரு, திருமாவளவனுக்கும் கொடுத்தாரு, பேங்க்கில் தான் கொடுத்தாரு, முஸ்லீம் லீக் கொடுத்தாரு, பேங்க்கில் தான் கொடுத்தாரு சொன்னாங்களே.
இவங்களுக்கு மற்ற கட்சிகளுக்கெல்லாம் பேங்க்கில் தான் கொடுத்தாரு, திமுக கூட்டணி கட்சிகளுக்கு சொன்னார். நீங்கள்லாம் நன்கொடையை பற்றி வாயை திறக்கிறதுக்கு யோகியதை இருக்கா? உங்கள் stalin மார்டின்கிற லாட்ரி அதிபர்கிட்ட 600 கோடி தேர்தலுக்கு வந்து நன்கொடையாக வாங்கியிருக்காரு, அது தெரியுமா உங்கள் ராகுல் காந்திக்கு யோகியம் இருக்குது? அது நம்ம மெட்ரோ இதுக்கு பணிக்காக ஆல்ஸ்டாம்ங்கிற கம்பெனிகிட்ட ராகுல் stalin 200 கோடி லஞ்சம் வாங்கியிருக்காரு, இது வாங்கியிருக்காரு, லஞ்சத்தை இதுவாக வாங்கியிருக்காரு, டொனேஷனாக நன்கொடையா, அது தெரியுமா ராகுல் காந்திக்கு? அது எல்லாத்துக்கும் இல்லாமல் கருணாநிதி டிவிக்கு 200 கோடி ரூபா 2Gயில் வரும்போது ஒரு கார்ப்பரேட் கம்பெனி 200 கோடி ரூபாயை லஞ்சத்தை நன்கொடைங்கிற மாதிரி கொடுத்தாங்களே, இந்த கதையெல்லாம் தெரியுமா? லஞ்ச நன்கொடையை பற்றியோ தேர்தலில் வரக்கூடிய லஞ்சத்தை பற்றியோ பேசுகிறதுக்கு இது ராகுல் காந்திக்கு யோகியதை இருக்கா? உங்கள் காங்கிரஸ் கட்சி வாங்காத லஞ்சமா? உங்கள் காங்கிரஸ் கட்சி வாங்காத இதுவா நன்கொடையா? எவ்வளவு காமன்வெல்த் கேமில் நீங்கள் அடித்த கொள்ளை எவ்வளவு? 2G கேஸில் 60,000 கோடி வாங்கிட்டு உங்கள் சோனியா காந்திக்கு தான் வந்து 60-70% பணம் உங்கள் சோனியா காந்திக்கு தான் போச்சுன்னு சொல்லி டெல்லி பத்திரிகையெல்லாம் வந்ததை யோகியர்களா நீங்கள்? 2004லேருந்து 2014 வரை உங்கள் மேலே இருந்த ஊழல் குற்றச்சாட்டுகள் எவ்வளோ வரிசையாக அடுக்கிட்டு போகட்டுமா? என்னமோ யோகியர் மாதிரிக்கிட்டு டொனேஷன் வாங்கினாங்க, 2000 கோடி வாங்கினாங்க, 1200 கோடி வாங்கினாங்கன்னு ஊரை ஏமாற்றிக்கிட்டு இருக்கீங்களா? அதனால் உலகத்திலே இது இந்தியா வரலாற்றிலேயே மிக அதிகமாக உள்ள போஃபார் இதில் பீரங்கில் உங்கள் அப்பா வாங்கலையா லஞ்சம் இத்தாலி கம்பெனிகிட்ட இருந்து? உலகத்திலேயே மிக அதிகமான ஊழல் செய்த கட்சி, இந்தியாவிலேயே மிக அதிகமான ஊழல் செய்த கட்சி சோனியா தலைமையில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி. நீங்கள் தான் அதிகம் வாங்கினீங்க. நீங்கள்லாம் லஞ்சத்தை பற்றியும் ஊழலை பற்றியும் நன்கொடையை பேசுகிறதுக்கு உங்களுக்கு யோகியதை இல்லை அப்படிங்கிறது தான் அடுத்த கட்ட கருத்து.